அண்ணன் சீமான் அவர்கள் தினம் ஒரு வார்த்தை தினம் ஒரு தத்துவம் என்கின்ற பாணியில அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார் நேற்று முன்தினம் என்ன சொன்னாங்கன்னா சீமான் அவருடைய ஸ்லீப்பர்ஸ்ல செல் அண்ணாமலை இன்னைக்கு அண்ணன் அதை சொல்லியிருக்கிறாங்க நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சீமான் அவர்கள் டெல்லியினுடைய உயர் போனாங்க எலெக்ஷன் கமிஷன் ஆப் இந்தியாவை எதிர்த்து அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆப் இந்தியா அண்ணன் சீமான் அவர்கள் டெல்லி உயர் வாதம் வைத்தார் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சரியான நேரத்தில் தன்னுடைய சின்னத்திற்கு அப்ளை பண்ணாம அந்த சின்னம் கிடைக்கவில்லை என்று அவருடைய தொண்டர்கள் கோபத்தில் இருக்கிறாங்க போல அதனால் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தினமும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் என் மீதும் குற்றம் சொல்வதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார் டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன அந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணிருக்கோம் நீங்க அப்ளை பண்ணல சென்னை வந்துச்சு சீமான அப்ளை பண்ணல தினகரனுக்கு சென்னை வெள்ளம் வரலையா தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜிகே வாசன் அவர்களுக்கு சென்னை வெள்ளம் வரலையா அவர்கள் எல்லாம் அதே குறிப்பிட்ட நேரத்தில் தங்களுடைய சின்னத்திற்கு அவங்க அப்ளை பண்ணி வேறு யாருமே அந்த சின்னத்திற்கு அவர்கள் முன்பு அப்ளை பண்ணாதனால ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்காக ரினியூவாகிடுச்சி இதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜிகே வாசன் அவர்களுக்கும் சீமான் அண்ணன் அப்ளையே பண்ணல அதற்கு முன்பாக இன்ன யாரோ ஒருத்தர் அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிட்டாங்க அந்த நண்பர் தமிழகம் முழுவதும் பத்திரிக்கையாளர் சந்திச்சு அவர் பேசிகிட்டு இருக்காரு கட்சி அவருடைய கட்சி சார்பாக அவர் பேசிட்டு இருக்காரு இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க வந்துச்சுங்க இல்ல அண்ணாமலை எங்க வந்தார்கள் இல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வேறு மா தலைவர்களோ தொண்டர்களோ எங்க வந்தாங்க அதனால லாஜிக்கலா ஒரு கேள்வி இருக்குன்னா பதில் சொல்லலாம் லாஜிக்கலா கேள்வி இல்லைன்னா எப்படி பதில் சொல்ல முடியுங்க இல்ல நாங்க அப்ளை பண்ணியும் இன்னொருத்தர் எங்க பின்னாடி அப்ளை பண்ணாங்க சிம்பலை கொடுத்துட்டாங்கன்னா நாங்களே சீமானனுக்கு சப்போட்டா களத்துல வந்து பேசணும் அவர் செய்த தவறை மறைப்பதற்காக தினமும் எங்கள் மீது பழி போட்டால் எப்படி தமிழகத்திற்கு அண்ணே இன்னைக்கு சிஎம் பத்தி ஒரு வார்த்தையை கரெக்டா சொல்லணும் அப்படின்னா அப்பப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பாக்குறாரு ஸ்பெயின் போறாரு துபாய் போனாரு சிங்கப்பூர் போனாரு ஜப்பான் போனார் இதெல்லாம் வந்து நம்முடைய முதல்வர் எங்க போனார் அப்படிங்கறக்காக கடந்த மூன்று வருடத்துல அவர் போனதுல நமக்கு பிரயோஜனமா ஏதாச்சும் பணம் வந்திருக்கா கண்டிப்பா வரல அதனால அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு அவர் களத்துக்கே வராதனால அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் கொள்ளையடிப்பதில் மட்டும் முழுநேரப்படியாக வைத்திருக்கின்றார்கள் மக்களுக்கு எவ்வளவு பணம் வாங்கலாம் போட்டி போட்டுக்கொண்டு எவ்வளவு சம்பாதிக்கலாம் ஆனால் முதல்வர் அவர்கள் வீதிக்கு வந்தா தெரியும் மக்களுக்கு அவர் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது அப்படியே நேரடியா வந்து பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பரப்புரை ஒரு சின்ன கூட்டத்தை போட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவில் பேசிட்டு மறுபடியும் ஒரு கேரளன் ஏறி உட்காந்து போனால் எப்படி அவருக்கு மக்களை பற்றி தெரியும் வீதி வீதியாக வரணும் முதல்வர் அவர்கள் வருவதில்லை சரி இதே முதல்வர் ரோட் ஷோ வர சொல்லுங்க பார்க்கலாம் ரோட் ஷோ வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ரோட் ஷோ வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு நகரத்தை அவரே தேர்ந்தெடுத்து ரோட் ஷோ வரட்டும் எத்தனை பேர் முதல்வரை பார்க்க வர்றாங்கன்னு பார்க்கலாங்கண்ணா நான் சவால் விடுக்கிறேன் அதாவது ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு க்ரௌடை கொண்டு வந்து பேசுவதை விட ஏன் முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ வர்றதுக்கு பயப்படுறாங்க பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூரில் ரோட் ஷோ வந்துட்டு போயிருக்கிறாங்க மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் நாளை தேனியில் ரோட் ஷோ வர இருக்கிறாங்க மறுபடியும் மரியாதைக்குரிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ ஒரு முக்கியமான நகரத்தில் நடக்க இருக்கிறது இதெல்லாம் கூட மக்களை வந்து சந்திக்கிறாங்க இடது பக்கம் வலது பக்கம் இல்லைங்க மணி யாராச்சும் பார்த்தா தெரியும் ரோட்ல வந்து மக்களை சந்தித்து அவருடைய அன்பை பெறுவது எப்படியா முதலமைச்சர் அதை இல்ல முதலமைச்சர் வந்தால் தெரியும் தமிழக மக்கள் அவர் மீது எவ்வளவு கோபத்தில் இருக்காங்க அதனால் ஒரு மாய உலகத்திற்குள்ள அவரே கட்டிய கோட்டைக்குள் அமர்ந்து கொண்டு பிரதமரை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார் பிரதமர் உழைக்கக்கூடிய உழைப்பை முதல்வர் செய்றாரன் பொதுமக்கள் முன்னாடி நாங்க வைக்கிறோம் பத்தாண்டு காலமாக பிரதமரை பார்த்திருக்கீங்க பிரதமருடைய உழைப்ப நீங்க பாருங்க முதலமைச்சருடைய உழைப்ப பாருங்க மக்களே முடிவு செய்யட்டும் யார் மக்களுக்காக களத்தலை என்று உழைத்துக் கொண்டிருக்கிறாங்க சோதனை அப்படியாங்கண்ணா அப்படி அண்ணா அண்ணா கண்டிப்பா நாங்களே இங்கதான் பிரச்சாரத்துல இருக்கிறோம் பணம் அதிகமா இருக்கவங்ககிட்ட வருமான உரித்தற்கு சோதனை பண்றாங்க பணம் இல்லாதவரை என்ன சோகம் பண்ண முடியும் அண்ணன் இருக்குறவota சகோதரணம் பண்றாங்க அவங்களுக்கு தேர்தலை பொறுத்தவரை அண்ணா நீங்க ஒன்னு புரிஞ்சிக்கணும் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழ தேர்தல் நேரத்துல தனியா ஒரு செல் போட்டு புണിയாட்டுவாங்க அது எல்லாருக்குமே தெரியும் வரக்கூடிய அந்த சிவுஜ்ல் ஆப்ல வேறு வேறு சோர்ஸ்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் பொழுது அதை எலெக்ஷன் கமிஷன் ஐடி டிபார்ட்மெண்ட்ட ஷேர் பண்ணி அவங்க பண்றாங்க இதுதான் நடைமுறை எனக்கு எங்க நடத்துறாங்க யார் நடத்துறாங்கன்னு சத்தியமா தெரியாதுங்கன்னா நான் எங்க பாட்டுக்கு பிரச்சாரத்தில் இருக்கோம் அதனால் எதாக இருந்தாலும் கூட எலெக்ஷன் கமிஷன் இந்த நேரத்தில் டைரக்ட் கண்ட்ரோல் எடுத்து தான் வேலை நடக்கும் காரணமாக வந்து இப்போ என்னுடைய மனைவியும் ராமபக்தான் சொல்லி பேசிட்டு இருக்காரு திமுக எப்படியுமே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி எல்லா வேலா எடுத்துட்டு சுற்றுனாங்க எந்த கடையிலையும் வேலை இல்லை குரு வருமானம் மட்டும்தான் வேல் பத்திரமா இருந்தது ஸ்டாலின் வேலை தூக்குனாரு கனிமொழி அக்கா வேலை தூக்குனாரு உதயநிதி அண்ணன் ரெண்டு வேலை தூக்குனாங்க அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு முன்னாடி தூக்குனாரு இன்னைக்கு ராஜா அவர்கள் இன்னைக்கு நான் சனாதன தர்மம் நான் ராமர் பக்தன் அயோத்தியாக்கு போனேன் அப்படின்னு பட் ஜனநாயகத்தினுடைய பெரிய வியாதி என்னங்கன்னா மறதி தான் பெரிய வியாதி எல்லாருக்குமே ஆனால் இந்த முறை மக்கள் சரியாக ஞாபகம் வைத்துக்கொண்டு கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் யாரெல்லாம் பொய் வேஷம் போடுறாங்க உண்மையாலுமே நீங்க சனாதனத்தை எதிர்க்கிறீங்களா டெய்லி எதிருங்க அதே எலெக்ஷனுக்கு முன்னாடி எதிர்க்கிறீங்க எலெக்ஷன் அப்ப பட்டையை போட்டுக்கிறீங்க எலெக்ஷன் முடிஞ்ச மறுபடியும் எதிர்க்கிறீங்க அதனால இது தமிழக எலெக்ஷன்ல வாடிக்கை நாங்க தான் கேட்டோமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்துல இந்து தர்மத்தை வைத்து சனாதன தர்மத்தை வைத்து எல்லா மதமும் கிறிஸ்தவ தர்மம் இஸ்லாமிய தர்மத்தை வச்சு நடத்தலாமான்னு கேட்டதுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு வேண்டாம் அதுக்கப்புறம் இதுதான் போலீஸ் தர்ம ஒரு நிமிஷம் இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எடுத்த பிறகு மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கா தெரியலையா மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு இதை வந்து மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த ஒரு அமைச்சர் சொல்றாங்க இந்த ஆட்டி ரெக்கார்டே பாருங்க இந்த அளவுக்கு படிச்சவங்க ஆட்டி வந்து அண்ணாமலையே நைட்டு உட்கார்ந்து ரெண்டு மணிக்கு டைப் அடிச்சு அதை வெளியே வந்து ஜெராக்ஸ் எடுத்து விட்டுருக்கு அப்படின்னு ஒருத்தர் பேசுறாங்க இந்த அளவுக்கு தான் அவருடைய பொது அறிவு இருக்கு அண்ணா கச்சத்தீவை பொறுத்தவரை முதலமைச்சர் தானே மேடையேறி மேடையேறி தேர்தலுக்கு முன்பு ஒரு ஒரு மேடையாக ஏறி கச்சத்தீவை பத்தி தானே பேசினாங்க எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க ஐயோ அம்மா தானே கத்திட்டு இருந்தாங்க

தமிழகத்தில் குறிப்பாக இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் யாரெல்லாம் தந்தை பெயர் தாத்தா பெயரை பற்றி வந்தாங்களோ அவங்க எல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவது அவர்களுக்குள்ளே ஒரு போட்டி நடக்கு அதுல இந்திய அளவில் கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அறுவருக்கத்தக்க வகையில் பெண்களை பற்றி தாய்மார்களை பற்றி சகோதரிகளை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டு கொண்டு வருகின்றார் அவர் ஏதோ ஒரு பிரெண்ட்ஸோட இரவு உட்கார்ந்து அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய நான்கு நண்பர்களோடு ஒரு அறைக்குள் உட்காந்து பேசுவது எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்து பேசிக் இதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா பியர் டாஸ்மாக சாராயம் ஏதாவது உதயநிதி ஸ்டாலின் பேர் அவர் ட்ரக் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா இல்ல டாஸ்மாக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா அவர் அது நான் சொல்ல மாட்டேன் அப்பா பேர் அப்புறம் நாங்களா சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க அப்போ உதயனி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதையனை ஸ்டாலின் நாங்கள் இருந்து கூப்பிட்றோம் அவர் ஓகேன்னு வர சொல்லுங்க கணத்துக்கு நாங்கள் தயார் மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம் இன்னொருக்கா நாளை காலையில் இருபத்தொன்போது பைசான்னு சொல்ல சொல்ல நாங்கள் ட்ரக் ஸ்டாலின் சொல்லுவாங்க பல பேர் இருக்கு கண்டிப்பாக அதை பயன்படுத்துவோம் மரியாதையை கொடுத்து மரியாதையை சரியான கச்சதீவுக்கு திமுக என்ன சொல்லுச்சு எலெக்ஷன் நேரத்துல பிஜேபி டிராமா பண்றாங்கன்னு அதையே திரும்ப தீமுகாக்கக்கு சொல்றாங்க எலெக்ஷன் நேரத்துல நீங்க டிராமா பண்றீங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா ரெண்டுக்கு ஒரே நியாயம்தான் கச்சதீவுக்கு அண்ணா அப்படி ரெண்டு ವರ್ಷ எல்லாம் சொல்ல நாங்கள் தமிழக பாராை Janata கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அண்ணன் பொன்னார் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு சென்று கச்சத்தீவு திரும்ப இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம் அதான் எங்களுடைய அதிகாரப்பூர்வமான எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அண்ணா ஏன்னா பொன்னாரண்ணன் அந்த பகுதியை சார்ந்தவங்க மீனவர்கள் பேசினாங்க நீண்ட அனு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் தலைமையில் அந்த குழு முருகன்ஜி இருந்தாங்க ராஜா இருந்தாங்க எல்லோரும் சேர்ந்து வானத்தியாக்க எடுத்து இதை ஜெய்சங்கர் ஐயாட்ட கொடுத்திருக்காங்க இது எங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஸ்டாண்ட் எப்படி எடுக்க போறோம் எப்ப எடுக்க போறோம் அதற்கு ஜெய்சங்கர் அவங்க சொல்லியிருக்காங்க ஆல் ஆப்ஷன்ஸ் ஆர் ஆன் த டேபிள்

பாருங்க திமுக காரங்க போய் எப்படி பிரச்சாரம் பண்றாங்க கோயம்புத்தூருக்குல அவங்க பாவம் எலெக்ஷன் கமிஷன் அவங்க ஒரு கேமராவை உள்ள வச்சிருக்கிறாங்க அந்த ரூமுக்குள்ள எல்லாம் கரெக்டா உட்காந்து வேலை பாக்குறாங்களா கரெக்டா வர்றாங்களா திமுக காரங்க போய் என்ன சொல்றாங்கன்னா நீ வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடலாம் அந்த கேமரா எங்க கண்ட்ரோல் ரூம் அறிவாலயத்துல நாங்க பாத்துருவோம் யார் வந்தீங்க யாரு வரமாட்டீங்க இப்படி எல்லாம் திருப்புறானுங்க பாருங்க ஒரு அரசு அரசு இயந்திரத்திற்காக எலெக்ஷன் கமிஷன் ஒரு கேமராவை அவர்கள் அந்த வாக்குச்சாவடிக்குள்ள வச்சு எலெக்ஷன் கமிஷன் கண்காணிக்கிறாங்க யாராச்சும் கள்ள ஓட்டு போடுறாங்களா எல்லா அதிகாரிகளாக ஒழுங்கா உட்காந்துருக்காங்களா திமுக காரங்க திண்ணை பிரச்சாரம் நேற்று கோயம்புத்தூரில் பண்ணிட்டு இருக்காங்க பணம் வாங்கிட்டு யாரும் ஓட்டு போடலாம் அந்த கேமராவை பார்த்து நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அறிவாலயத்தில் ஃபீல் இருக்கு இப்படித்தானே அவனுக்கு பரப்புரை இருக்கு நீங்க முப்பத்தி மூன்று என்ன பண்ணீங்கன்னு சொல்லாம கேமரா வச்சு ஆள கண்டுபிடிப்பான்னு பேசிட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி இருபத்தி இந்த கட்சி தீவிர ஒரு

உதாரணத்துக்கு நீங்க இந்தியா சைனா வாரை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வேற மாதிரி இருக்கும் ஏன்னா இந்தியா சைனா வாரனுடைய கமிஷன் ரிப்போர்ட் எல்லாம் கிளாசிஃபைடு ஒரு நாள் மேபி மோடிஜியினுடைய மூன்றாவது டேமோ ஒரு நாள் அதை டீ கிளாசிஃபை பண்ணுவாங்க அன்னைக்கு நமக்கு தெரியும் குரூப் சென்ட்ரசன் ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட்டுடைய பேர் இட்ஸ் அ கிளாசிஃபைட் ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் வெளியே வந்தால் பல உண்மைகள் வரும் அதை தான் இன்னைக்கு கச்சத்தீவனுடைய ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு அதனால கிளாசிஃபைடாக ஒரு ரிப்போர்ட் இருக்கிற வரைக்கும் அரசாங்க அதிகாரிக்கு அக்சஸ் இல்லையா ஒரு ஆர்டிஐ ரிப்ளை யாருன்னே கொடுப்பாங்க அங்க இருக்கக்கூடிய செக்ஷன் ஆபிசர் அங்க இருக்கக்கூடிய அதிகாரி அவங்க இருக்கக்கூடிய அவைலபிள் இன்ஃபர்மேஷன் வச்சு ஆர்டிஐ ரிப்ளை கொடுப்பாங்க அவைலபிள் இன்ஃபர்மேஷன் இல்லை எல்லாம் ஒரு கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் இப்போ தானே பொதுவெளிக்கு வந்திருக்கு எனக்கு இந்தியா சைனா வார பத்தி நீங்க கேட்டாலும் அவங்க கொடுக்கக்கூடிய பதில் ஒன்று மாதிரி இருக்கும் ஆனால் அந்த புரூக் சென்டர்ஸ் அண்ட் ரிப்போர்ட் அதை முழுமையாக டீ டீக்ளாசிஃபை பண்ணி வெளியே கொண்டு வந்தீங்கன்னா ஐந்து ஆண்டு கூட பத்து ஆண்டு கூட எப்போது வந்தாலும் கூட அன்னைக்கு இதே கேள்வி நீங்க கேட்க தான் போறீங்க அதனால கிளாசிஃபைட் பொது இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை தான் ஆர்டிஐலாம் அவங்க கொடுக்குறாங்க ஆர்டிஐ பொறுத்தவரைக்கும் இன்னொன்று புரிஞ்சுக்கணும் ஏதோ ஸ்ரீக்கிரம் ஆர்டிஐ போட்டு நான் டாக்குமெண்ட் வாங்கிட்டேன் அது எந்த இன்ஃபர்மேஷனோ நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனில் அவைலபிளா இருக்கணும் அப்படிங்கறது ஆர்டிஐ சொல்லுது நேச்சுரலாவே அந்த இன்ஃபர்மேஷன் அவைலபிளாக இருக்கணும் தடுக்கக்கூடாது அதை ஆர்டிஐ மூலமாக ஸ்பெசிஃபிக்காக கேட்குறீங்க அன்னைக்கு இந்த ரிப்போர்ட் யாருக்கு அக்சஸ் இல்லாத ஒரு ஏன்னா அதுலயே சொல்லியிருக்காங்களே இந்திரா காந்தி அவர்களுக்கு கருணாநிதி அவர்களுக்கு ஒரே ஒரு அமைச்சர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும் இந்த டிஸ்கஷனே வேற யாருக்கும் தெரியாது அப்படி இருக்கும் போது எப்படிங்க நான் பொதுவழில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொல்லுவாங்க

வெளியுறவுல் இந்திய எல்லையில இருக்கக்கூடிய தமிழக பிஷர்மேனுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய அரசு எல்லா கோணத்திலையும் அணுகுறாங்க அதிமுக திமுக வந்து பரப்புரையில வந்து ஆட்டு பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க எப்படி எவ்வளவு பயப்படுறாங்க பாருங்க எவ்வளவு பயப்படுறாங்க பாருங்க அது எதோ நம்ம இவர் டிஆர்பி ராஜா இருக்கா இருக்கிற அல்லங்கா போகும்போது ஆட்டுக்குட்டி தூக்கி போறாரம்மா டிஆர்பி ராஜா எவ்வளவு எவ்வளவு பையன் அவங்களுக்கு ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போயிட்டான்னா அதாவது நேத்து நாங்களா பிரச்சாரம் பண்ணும் பொழுது நம்முடைய கோயம்புத்தூரில் ஒரு பெரிய சமுதாயம் இருக்காங்க குரும்பா கம்யூனிட்டி அவங்க எல்லாம் ஆடு மேய்க்கிறவங்க ஒரிஜினலாக ஸ்ரீபிரியர் அவங்க ஆட்டனுடைய முடியிலிருந்து செய்யப்பட்ட ஒரு கம்பளி போர்வையை கொண்டு வந்து எங்களுக்கு போத்தி விட்டாங்க இதுதானே ஜனநாயகம் ஒரு ஜனநாயகத்தினுடைய மரபுங்கிறது அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை அங்கீகாரம் கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆனால் இவங்கெல்லாம் என்ன பணக்கார ஆட்கள் பாண்ட் வித் சில்வர் ஸ்பூன் அப்பா எல்லாம் கொள்ளடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்காங்க டிஆர்பி ராஜா கேப்பாச்சு ஒரு நாள் நாச்சு வேர்வேன்னு வந்து செஞ்சிருக்கானா ஒரு நாள் செஞ்சிருக்கா ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு பொட்டு வேர்வை கிராமத்திலேயோ நகரத்திலேயோ உழைச்சி சம்பாரிச்சிருக்காரா உழைச்சி சம்பாரிச்சிருக்காங்களா சொன்னால அவங்க தான் பேசலாம் அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அரசியல் போயிடுச்சுன்னா தனி மனித தாக்குல தான் தாக்குதல தான் இன்னைக்கு கோயம்புத்தூர் பாலிடிக்ஸே நடந்துகிட்டு இருக்கு தனி மனித தாக்குதல் அதனால நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க அதான் என்னுடைய அன்பான வேண்டுகள் எத்தனை பேர் ஆடு வெட்டி சாப்பிட்டு கொடுத்தாங்க ஜூன் நான்காம் தேதி இந்த மக்களுடைய தீர்ப்பை மட்டும் நீங்க கோயம்புத்தூர்ல பாருங்க ஒரு புதிய சரித்திரம் இங்கே எழுதப்பட்டிருக்கும் என்னதான் இவங்க தலைகிறான் நின்னாலும் மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் மோடியை கொண்டு வர வேண்டும் சாமானிய மனிதர்கள் அரசியல் இருக்கணும் வானதி சீனிவாசன் அக்கா போன்றவருடைய நல்ல வேலைகளுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும் கோயம்புத்தூர் எல்லா மக்களும் தெளிவாக இருக்கும் பொழுது இந்த டிஆர்பி ராஜாவோ யார் வந்தாலோ எப்படி மக்களுடைய மனதையும் முடிவு மாற்றுவாங்கன்னா இது போல செய்தியாளர் மாதிரியான விஷயங்கள்ல நிறைய ட்ரோல் பண்றாங்க அவங்க மேடம் பாக்குறது நீங்க பேசுறது எல்லாத்தையுமே நிறைய ட்ரோல் அது எங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா இல்ல இல்ல எங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒரு காமெடி பண்ணிட்டு எப்படிதான் பேசிட்டு இருக்கோம் அது வந்து அது இயற்கை நீங்க வெளியே என்ன வேணாலும் ஆயிரத்தி விஷயம் பேசலாம்

சார் இதுல எந்த பிரச்சனை இல்லைங்க சார் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பிரச்சனை பண்ணல சார் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பக்கம் பாருங்க மீனவர்கள் கைதாகுறாங்க இன்னைக்கு திமுக அரசு எங்க மீது குறை சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை துப்பாக்கி சூடு நடந்து மீனவர்கள் இறந்தார்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் மீது பழியை போடும் பொழுது உண்மையை மக்கள் தான் நாங்க சொல்றோம் இதுல எங்க சார் அரசியல் இருக்கு இரண்டாவது பிரதமருடைய பேச்சை பாருங்க பிரதமர் என்ன சொல்லிருக்காரு துரோகம் தவறு நாட்டினுடைய இறையாண்மையை கேள்விக்குறியாக்கிய காங்கிரஸ் திமுக இதுதான் பொதுவெளியில் வைக்கிறாங்க பிரதமர் அதை தாண்டி எக்ஸ்ட்ரா எதுவுமே பேசலையே ஜெய்சங்கர் ஜி என்ன சொல்லியிருக்காங்க எல்லா ஆப்ஷன்ஸ் ஆன் த டேபிள் நாங்க பாக்கிறோம் இருவரும் கூட ஒரு வார்த்தை தவறா பேச அவருடைய பதவிக்கு என்ன இருக்கோ அது ரொம்ப கண்ணியமாக அழகாக பிரதமர் அவர்கள் பேசியிருக்கின்றார் இன்னைக்கு நாடு முழுவதுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க இவங்ககிட்ட இன்னைக்கு பதில் இல்லை ஆனா ஒரு திமுக அமைச்சர் சொல்றாரு இந்த சாட்டியை ரெக்கார்டே வந்து நாங்க டூப்ளிகேட்டா அடிச்சோம் அப்படின்னு

எல்லா இருக்கக்கூடிய நீலகிரி முருகனையா இப்பவே ஜெயிச்சிட்டாங்க அவருடைய வேட்புமனு தாக்கல் அவங்க அந்த அளவுக்கு சிறப்பான பணி நீலகிரியில போகுது கொங்கு மண்டலத்துடைய நாமக்கல் பாருங்க அற்புதமான வேட்பாளர் போட்டியல்ல ஒரு வேட்பாளரே மாத்தி அறிவிச்ச வேட்பாளரை மாத்தி திமுக கூட்டணி கட்சியில இன்னொரு இரண்டாவது முறை நிறுத்தி இருக்கிறாங்க பாருங்க ஈரோட்டில் எம்பி மரியாதைக்குரிய அண்ணன் கணேஷ்மூர்த்தி அவர்கள் ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலையில தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க இதெல்லாம் பாருங்க என்ன ஸ்ட்ரெயின் கீழே இருக்கு அதனால் திமுக பணத்தை வைத்து கொங்கு மண்டலத்தை வென்றுவிடலாம் என்று நினைக்கின்றார்கள் அது கணவளும் நடக்காது ஆட்சியில் இருக்காங்க அங்க ஆட்சியில் நாங்க இருக்கும் தேர்தல் இருவருக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல் நாங்க திமுக மாசமா என்ன பண்ணீங்க சொல்லுங்க திமுக எங்களை கேக்குது பத்து வருஷமா நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க இதுதான் தேர்தல் பரப்புறை நான் சீமான் அண்ணை பத்தி பேசுறேன்னா இல்ல திருமாவளவன் அண்ணனை பத்தி பேசுறேன்னா இல்ல அவங்க என்ன பிரதம மந்திரி வேட்பாளர்களா இல்ல அந்த கட்சி பிரதம மந்திரி ஆக போறாங்களா அதனால் என்ன மக்களுக்கு தெரியும் மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா இந்தி கூட்டணி ஒரு கட்சி இருக்கு பெரிய கூட்டணி அவங்களே சொல்லி சுத்துறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் நானூறு எம்பிக்களை தாண்ட போறோம் மக்கள் மன்றத்தில் இதானுங்கண்ணா சோ நீங்க அந்த கட்சியை பத்தி சொல்லணும் நாங்க சீமான பத்தி சொல்லணுமே அப்ப சீமான தக்காளி தொக்கா சீமானன்னு கட்சி நடத்துறாங்களா அப்புறம் அவரை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்க அதிமுகவை பத்தி கேட்கறீங்க இப்ப திருமாவளவன் தக்காளி தொக்கா

எவ்வளவு கொடூரமான சூழ்நிலையில மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பம் வாழ்றாங்கன்னு இந்த எலெக்ஷன் முடிச்சோடன ஒரு டாக்குமெண்ட்ரி சீரிஸ் அங்கே ரிலீஸ் பண்ணணும் மொழிப்போர் தியாகிகள் யாரெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அவங்க குழந்தை என்ன பண்றாங்க குழந்தை என்ன பண்றாங்க எல்லாம் எங்க வாழ்றாங்கன்னு பாருங்க அந்த தியாகிகளுடைய பெயரை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய தீவு குழந்தைகள் எங்க இருக்காங்க ஆனால் யாரும் கொச்சைப்படுத்துறாங்க கொச்சைப்படுத்து பெரியார் அவர்கள் சொல்லிய தந்தை பெரியார் அவர்கள் இந்த ஹிந்தி எழிப்பு போராட்டம் என்று நான்கு காலிப்போலெல்லாம் துப்பாக்கி எடுத்து இருந்தா அன்னைக்கே அந்த போராட்டம் கட்டுக்குள்ள வந்திருக்கும் சொன்னது நானா தந்தை பெரியாரா தந்தை பெரியார் அப்ப அவங்க தந்தை பெரியார் அவர்களை தவறுன்னு சொல்றாங்களா ஆனால் ஒரு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்னதான் சொன்னாலும் கூட மக்களுக்கு உண்மை தெரியும் தந்தை பெரியார் சொன்னது பொய்யும் சொல்லட்டும் தந்தை பெரியார் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி என்ன சொன்னார் ஆண் ரெக்கார்டு என்ன சொன்னார் காலி போலினாரு துப்பாக்கியால் சுடணும்னாரு அது சுட்டிங்கன்னா உடனே போராட்டம் கைக்குள்ள வரும் காலி போலியெல்லாம் எடுத்து இஷ்யூ பண்றாங்க நான் அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஐயாவை பத்தி பேசல பெரியார் ஐயாவை பத்தி ஏன் பேசல நாங்கள் என்ன சொல்லுகின்றோம் பிஞ்சு போன பழைய செருப்புன்னா இஷ்யூ எல்லாம் முடிஞ்சு போன இஷ்யூ ஹிந்து யார் திணிக்கிறாங்க இந்திய திணிச்சது காங்கிரஸ் அவங்களோட கூட்டணி இருக்கீங்க அதே திமுக நான் கேட்குறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில ஹிந்தி திணிச்சது யாருன்னு காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறீங்க அதனால் இன்னைக்கு நீங்க ட்ராமாலாம் பண்ணி அந்த பிஞ்சு போன செருப்புன்னு திருப்ப போட்டிங்கன்னால் அது எப்படி இன்னொருத்தரை அவமானப்படுத்துவது மாதிரி ஆகும் இதை திமுக நடத்தக்கூடிய பள்ளியில் ஹிந்தி இல்லை நீங்கள் சொல்லுங்க ஹிந்தியில் போஸ்ட் அடித்து ஒட்டி இந்திரா ஒரு ஒரு வட இந்தியாவுடைய சகோதரர் கன்சிலக் நின்னாருங்க நம்ம கட்சி எதிர்த்து நின்னாரு அதுக்கு வந்து பிரச்சாரம் எல்லாம் இந்தியில் அடிக்கிறானு வந்துட்டு நம்மளே இந்தியால பைந்திரவர்கள் இந்த இந்தியா பேசுறீங்க நீங்க திமுக காரங்க அந்த மாதிரி போஸ்ட் அடிச்சு விட்டு அடிக்கிறாங்க இந்த முறை ஒரு வட இந்தியாவை சார்ந்த ஒரு சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரா உள்ளாட்சி தேர்தலில் துறைமுகம் தொகுதியில களமிறக்கிந்தாங்க அதனால ஸ்டாண்ட் அவங்கதானே சொல்லணும் எத்தனை நாளைக்கு பேசுவாங்க ஆனா பிரசத்தை கொடுங்க அவங்க கையில நிக்கிறாங்க நம்ம தொண்டர்கள் ராஜா ஒரு லெமன் ஜூஸ் கிடைச்ச பண்ணுவாங்க வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு அப்படியே பிரெஸ் குடுக்குற சாக்குலேயும் ஏம்பா நம்ம எல்லாம்